ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினெட்டாம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் பதினைந்து. எண்ணங்களினாலும் உணர்வுகளினாலும் உலகின் பல்வேறு தோற்றங்களை பார்ப்பவன் அவற்றை மறந்துவிடலாம். ஆனால் அனைத்தையுமே துறந்து விட்டவர் ஞானி. உலகம் என்பதே மாயை என உணர்வதால் அவர் கண்களுக்கு எந்த விதமான தோற்றத்திலும் உலகம் தெரிவதில்லை. இதற்கு விளக்கம் என்னவெனில், உணர்வதும் ஐம்புலன்களினால் ஏற்படுபவை, பார்ப்பதும் ஐம்புலன்களினால் ஏற்படுபவை. அந்த ஐம்புலன்களும் உடலின் செயல்களை இயக்குகின்றன என்பதனால்தான் ஒருவனுக்கு உலகை சுற்றி பல்வேறு எண்ணங்களும் உணர்வுகளும் தோன்றி மறைகின்றன. அறியாமையில் உழல்பவன் கனவுலகிலும் எண்ணங்களிலும் உலகை பல்வேறு தோற்றங்களில் காண்பான், அவற்றை ரசிப்பான், அதில் தான் வாழ்வது போன்ற மனநிலையிலும் உணர்விலும் இருப்பான். ஆனால் ஞானிக்கோ உலகமே மாயை, அதற்கு எந்த தோற்றமும் கிடையாது என்ற உணர்வு ஆழமாக இருந்து விடுவதனால் அவரால் உலகின் தோற்றத்தை மனதில் ஏற்றிக்கொள்ள முடியவில்லை. சுவாமியின் கூறல் பதினாறு. இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் பிரம்மன் என்பதை உணர்ந்தவர் தானும் அவருடன் கலந்துவிட நானே பிரம்மன் என்ற தியான பயிற்சியை மேற்கொள்கிறார். ஆனால் அந்த நிலையை எட்டி ஞானியாகிவிட்டவர் வேறெந்த பிரம்மனை அடைய நினைக்கின்றார்? விளக்கம்: நானே பிரம்மன் என்பதில் கூட இரண்டு நிலைப்பாடுகளை மனிதர்கள் வைத்துக் கொண்டு உள்ளார்கள். இந்த பிரபஞ்சத்தையே படைத்தது பரமாத்மா என்னும் பிரம்மன் என்பதை உணர்ந்தவர் தானும் அந்த பிரம்ம நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக நானே பிரம்மன் என்ற நிலையிலான தியான பயிற்சியை மேற்கொள்கிறார். அதில் வெற்றி பெற்று ஆத்ம விடுதலை அடைந்து விட்டவர் மீண்டும் எதை நோக்கி தியானிக்க வேண்டும்? இப்படி கூறியதன் மூலம் நான் பிரம்மன் எனும் சுயநிலையை அடையாளம் கண்டுகொண்டு விட்ட பின் ஜனகர் மீண்டும் எந்த இலக்கை அடைய வழி தேடுகிறார் என்பதை சூசகமாக கேட்கிறார் சுவாமி. சுவாமியின் கூறல் பதினேழு. மனவிடுதலை இலக்கை நோக்கி பயணிப்பவருக்கு அலைபாயும் மனது இருந்தால் அதை அவர் கட்டுப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யலாம். ஆனால் ஞானிக்கு அலைபாயும் மனது இல்லை என்ப எனும்போது அவர் எதை கட்டுப்படுத்திக் கொள்ள முயல வேண்டும்? விளக்கம்: உலக பந்தங்களை முற்றிலும் அழித்துக் கொண்டு பற்றற்ற நிலையில் சென்று விட்டவரை ஞானி எனும்போது அவரது மனம் அலைபாய்வதில்லை, எண்ணங்கள் எதுவும் அவருக்குள் எழுவதில்லை, ஐம்புலன்களும் அழிந்த நிலையில் உள்ளவர் அவர் எனும்போது இல்லாத ஒன்றை சாதிக்க, அதாவது அலைபாயும் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ள அவர் ஏன் முயல வேண்டும்? பேரானந்த நிலையில் இருப்பதாக கூறும் ஜனகரின் சுய விளக்கம் உண்மையா என்பதை ஆத்ம பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஜனக மன்னனுக்கு சூசகமாக அஷ்டவக்ரர் எடுத்துரைத்தார் என்று நினைக்க தோன்றுகிறது நமக்கு.
சுவாமியின் கூறல் பதினெட்டு. சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டிருக்கும் ஆத்ம ஞானம் அடைந்துவிட்ட ஞானி மற்ற மானிடர்களிடமிருந்து மாறுபட்டே நிற்கின்றார். அவர் தமக்குள் உள் அமைதியையோ கவனச் சிதறலையோ குறையையோ பார்ப்பதில்லை. அவற்றை கடந்த நிலையில் உள்ளவர் அவர். சுவாமியின் கூறல் பத்தொன்பது. சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டிருக்கும் ஆத்ம ஞானம் அடைந்துவிட்ட ஞானி சில செயல்களில் ஈடுபட்டு கொண்டுள்ளது போல காட்சியளித்தாலும் உண்மையில் அவர் ஜடமான நிலையில்தான் இருப்பார். இயந்திரம் போல அவருடைய ஜடமான உடல் மட்டுமே ஐம்பொறிகளினால் இயங்கிக் கொண்டிருக்கும். சுவாமியின் கூறல் இருபது. ஜடமான உடலுடன் வாழும் அறிவாளி பிராராப்த கர்மாவினால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்தபடி இருப்பார். எந்த செயலிலும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் செயலற்ற நிலையில் இருந்தாலும் அவர் அவற்றினால் பாதிப்பையும் அடைவதில்லை. விளக்கம்: அறிவாளி என்பவரை பேரானந்த நிலைக்கு சென்று விட்ட ஞானி என்பதாக கூறும் அஷ்டவக்ரர் ஜனக மன்னனிடம் என்ன கூறுகிறார் என்றால், மானிடராக பிறந்து ஜடமான உடலில் வாழும் அனைவருமே பிராராப்த கர்மாவினால் அவரவருக்குரிய கடமைகளை செய்தபடி இருக்க வேண்டி உள்ளது. ஆனால் அப்படி தனது கடமையை செய்தபடி வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் பேரானந்த நிலையை எட்டிவிட்ட ஞானி அவற்றினால் மகிழ்ச்சியோ அல்லது துக்கமோ அடைவதில்லை. வேலை செய்தாலும் ஒரே நிலை, செய்யாவிடிலும் அதே நிலை என்ற பற்றற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டபடி இருப்பார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.